Welcome to News Mix T V. தற்போது தாங்கள் அனைவரும் காணவிருப்பது உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியின் மறக்க முடியுமா? எஸ்.ராமாராவ். பார்ப்பதற்கு சற்று குள்ளமான உருவம், களையான முகம், கீர்த்தி சிறிதெனினும் மூர்த்தி பெரிது என்பார்களே, அதை மெய்ப்பிக்கும் வகையில் கதாநாயகன் என்ற நிலையை அடையாவிடினும் நகைச்சுவை வானில் தனக்கென்று ஒரு முத்திரை பதித்த ஜாம்பவானும் ஐயா தெரியாதையா என்ற ஒற்றை வசனத்தை உலகம் அறியச் செய்து இன்று வரை மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த நகைச்சுவை நாயகன் ஐயா எஸ்.ராமாராவ் அவர்களின் மறக்க முடியாத வாழ்க்கை பயணத்தை தற்போது நாம் அனைவரும் காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு சீர்காழியின் ஏனத்தூர் கிராமத்தில் கன்னட பிராமண குடும்பத்தைச் சேர்ந்த பண்டிட் சீனிவாசராவ் லக்ஷ்மி அம்மாள் தம்பதியருக்கு மூத்த மகனாக பிறந்தவர்தான் நமது மறக்க முடியுமா என்ற இப்பகுதியின் நாயகன் எஸ்.ராமாராவ் ஆவார். இவருடன் ஒரு தம்பியும் தங்கையும் உடன் பிறந்தவர்களாவர். சிறுவயது முதலே குடும்ப பொறுப்புமிக்க மகனாக வளர்ந்தவர் சீர்காழியை அடுத்த நன்னிலம் பள்ளியில் இன்டர்மீடியட் வகுப்பு வரை கல்வி பயின்று தேர்ந்தார். கல்வி கற்கும் வேளையிலேயே கலைத்துறையின் மீதும் பேரார்வம் கொண்டவராக விளங்கியவர் ஊர்களில் நடைபெறும் நாடகங்களை காண்பதிலும் அதை உள்வாங்கி அதுபோலவே வசனங்களை பேசி நடித்து காண்பிப்பதும் என்ற கலையின் தாக்கம் இருந்த போதிலும் படிப்பிற்கே முக்கியத்துவம் கொடுத்து படித்து முடித்தார். இதன் பின்னர் வேலை தேடி சென்னை வந்த ராமாராவிற்கு படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்க சற்று தாமதம் ஆகியதால் இயற்கையிலேயே தனக்கு கைவரப்பெற்ற கலை ஆர்வத்தால் அப்போது மக்கள் மத்தியில் புகழ்பெற்று விளங்கிய பாய்ஸ் நாடக கம்பெனியிலும் இணைத்து கொண்டு நடிப்பில் பட்டை தீட்டப்பட்ட வைரம் போல் ஜொலிக்கவும் ஆரம்பித்தார். அவ்வேளையில் நாடக குழுவின் மூலம் தனக்கு நன்கு அறிமுகமானவரும் இன்டர்மீடியட் வரை படித்தவருமான ராமாராவை தன்னுடைய காரியதர்சியாகவும் தான் நிர்வகித்து வந்த நாடக குழுவின் மேலாளராகவும் நியமித்தார் நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்கள். இதன் அடிப்படையில் நாடகத்தின் பாலிருந்த தன் கவனத்தை சற்று குறைத்து கொண்ட ராமாராவ் எம் ஆர் ராதாவின் செயலாளராக திறம்பட செயலாற்றியும் வந்தார். பொறுப்புகளை ஏற்று நிர்வகிக்கும் வேளையில் சிறப்புடன் செயல்பட்டு வந்தாலும் நடிப்பென்ற கனல் அவருள் வளர்ந்து கொண்டுதான் இருந்தது. இதனை நன்கு கண்டுணர்ந்த பிறவி கலைஞரான நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்களும் எஸ்.ராமாராவின் கலை ஆர்வத்திற்கு தடையேதும் கூறாமல் நடிப்பதற்கு அனுமதியும் அளித்தார். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து இரண்டில் பெருமாள் முதலியார் தயாரிப்பில் கலைஞர் மு கருணாநிதி கதை வசனத்தில் ஆர் சுதர்சனம் இசையில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் சிவாஜி கணேசன் திரைத்துறையில் அறிமுகமான பராசக்தி திரைப்படம் மூலம் வீட்டு தரகர் எனும் சிறு கதாபாத்திரத்தில் சினிமாவில் கால் பதித்தார் நமது நாயகன் எஸ்.ராமாராவ் அவர்கள்.
இதன் பின்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறில் தங்கவேலு நாயகனாக பானுமதி நாயகியாக தோன்றி நடித்த ரம்பையின் காதல் திரைப்படத்திலும் ராமாராவ் தோன்றி நடித்திருப்பதுடன் இப்படத்தில் இடம்பெற்ற சமரசம் உலாவும் இடமே என்ற வாழ்க்கையின் தத்துவ பாடலை யாரால் தான் மறக்க இயலும்? இதையடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் சிட்டாடல் பிலிம் கார்பரேஷன் தயாரிப்பில் ஏ சி திருலோகச்சந்தர் கதை வசனத்தில் ஜோசப் தளியத் இயக்கத்தில் சி எல் ஆனந்தன் நடிப்பில் வெளியான பெரும் வெற்றி படமான விஜயபுரி வீரன் என்ற திரைப்படத்தில் ஆதி என்ற பிரதான கதாபாத்திரத்தில் தோன்றி ராமாராவ் தன் நடிப்பின் முத்திரையை பதித்திருப்பதுடன் ரசிகர்களாலும் நன்கு அறியப்பட்டவரானார். இதன் பின்பு இதே ஆண்டில் கே சங்கர் இயக்கத்தில் கவியரசர் கண்ணதாசன் கதை வசனத்தில் ஜே பி சந்திரபாபு ராஜ சுலோச்சனா நடிப்பில் வெளியான கவலை இல்லாத மனிதன் திரைப்படத்திலும் தோன்றி தன் தேர்ந்த நடிப்பாற்றலை நன்கு வெளிப்படுத்தியிருப்பார் ஐயா எஸ்.ராமாராவ் அவர்கள். இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற பிறக்கும் போதும் அழுகின்றான் என்ற சந்திரபாபு குரலில் ஒலித்த தத்துவ பாடல் மிகவும் பிரபலமாகும். இதனைத் தொடர்ந்து சிவாஜி கணேசன் நடிப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் வெளியான நிச்சய தாம்பூலத்தில் சரளா என்ற கதாபாத்திரத்தில் தோன்றிய ராஜஸ்ரீயின் இணையாக ராமாராவ் தோன்றி இப்படத்தின் இரண்டாவது நாயகனாக நடித்திருப்பார். இப்படத்தில் இடம்பெற்ற பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா இது என்ற பாடலும் மாலை சூடும் மணநாள் போன்ற பாடல்கள் மிகவும் பிரபலமாகும். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் கதை வசனத்தில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் சிவாஜி கணேசன் பத்மினி நடிப்பில் வெளியான தெய்வப்பிறவி திரைப்படம்தான் எஸ்.ராமாராவை புகழின் உச்சாணியில் அமர வைத்த திரைப்படம் என்றும் கூறலாம். இத்திரைப்படத்தில் ஏழை பள்ளி வாத்தியாராக பிராமின் பாஷையில் இவர் பேசி நடித்த வசனங்கள் மட்டுமின்றி இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஐயா தெரியாதையா என்ற ஒற்றை வசனமும் இதற்கு காரணமாய் அமைந்தது. இத்திரைப்படத்தில் தனது வீட்டில் நண்பர்களோடு சேர்ந்து தங்கவேலு சீட்டு கச்சேரி நடத்தி கொண்டிருக்கும் வேளையில் சத்தத்தை கேட்டு வாசலை பார்க்கும்போது படால் என்று வந்து விழுவார் ராமாராவ் அவர்கள். அப்போது ஐயா தெரியாதையா, கடன்காரன் இந்த வழியில கரெக்டா வருவான்னு, என்ன பண்றது, வந்துட்டன், என்னை பார்த்துட்டன், தலையில சொடேன்னு அடிச்சிருவான்னு பயந்து நான் இங்க ஓடியாந்துட்டன், என்ன பண்றது என்று ராமாராவ் இழுக்க, அதற்கு என்ன பண்றது, கொஞ்ச நேரம் பேசாம இருக்கிறது, இந்த சாரலை நம்மளால சகிக்க முடியலையா என்று கூறிக்கொண்டே காட்சியின்படி மேலே தெளித்த எச்சில் துளிகளை துடைத்துக் கொள்வார் டணால் தங்கவேலு அவர்கள். தொடர்ந்து என்ன பண்றது, எழுதி கொடுத்துறது என்று கூற, முடியுமோ, நானோ ஆரம்ப பள்ளி ஆசிரியன், சம்பளம் கம்மி என்று ராமாராவ் இழுக்க, வேணும்னா இங்க உட்கார்ந்து ஆடுறது ஒரு சுத்து ரம்மி என பதிலுக்கு தங்கவேலுவும் கலாய்க்க, இவ்வாறு இவர்கள் இருவருக்கும் தொடரும் வசன உரையாடல்களைக் கண்டு திரையரங்கமே அதிரும். அந்த அளவுக்கு நகைச்சுவை வசனங்களில் போட்டி போட்டுக்கொண்டு ரைமிங் இழுவையோடு புகுந்து விளையாடியிருப்பர் இருவரும்.
இக்காட்சியை பார்த்து ரசித்தவர்கள் கண்டிப்பாகவும் ஆமோதிப்பர். இத்திரைப்படத்திலிருந்துதான் ஐயா தெரியாதய்யா ராமாராவ் என்று சிறப்பு அடைமொழியுடன் அழைக்கப்பட்டதுடன் இதன் பின் வந்த திரைப்படங்களில் டைட்டில் கார்டிலும் இவ்வாறே இவரின் பெயர் இடம்பெறவும் செய்தது. ஞான குழந்தை, ஓசை, பொன்னகரம், காஞ்சி காமாட்சி உள்ளிட்ட திரைப்படங்களில் பஞ்சகச்சம் கட்டிக்கொண்டு தலையில் வட்ரூபி அடித்து பாதி மண்டைக்கு பின்னால் குடுமியை வைத்துக்கொண்டு நெற்றியில் திருநீறு பட்டை குங்குமத்துடன் அசல் குருக்கள் போன்று தோற்றமளிப்பதுடன் பிராமின் பாஷையை அட்சரம் பிசகாமல் பேசி நடிப்பதில் ராமாராவிற்கு நிகர் ராமாராவ் என்றே கூறலாம். இதுபோன்ற நடிப்பில் பெரும் பிரமிப்பை ஏற்படுத்துவதில் வல்லவரும் இவரே. இதுபோன்று அற்புத தோற்ற நடிப்பை வைத்து அப்பளாச்சாரி என்றும் ரசிகர்கள் இவரை அன்புடனும் அழைத்தனர். சர்வர் சுந்தரம் திரைப்படத்தை மறக்கத்தான் முடியுமா? இதில் நாகேஷின் உதவியாளராக அற்புதமாக நடித்து தன் நடிப்பின் முத்திரையை பதித்திருப்பார் ஐயா எஸ்.ராமாராவ் அவர்கள். இருவர் உள்ளம் திரைப்படத்தில் தனது மாமனார் ஏ கருணாநிதியுடன் ராமாராவ் அடிக்கும் லூட்டிகளை கண்டு திரையரங்கமே நகைச்சுவையால் அதிரும். பாவ மன்னிப்பு திரைப்படத்தில் நடிகவேள் எம் ஆர் ராதாவின் உதவியாளராக தோன்றி அவரை உசுப்பேத்தும் காட்சிகளில் தன்னுடைய மற்றொரு முகத்தையும் வெளிப்படுத்தி நடித்திருப்பார். நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படத்தில் மனோரமாவின் மாமனாக கிராமத்து மனிதராக தோன்றி மருத்துவமனைக்கு வந்து நாகேஷுடன் செய்யும் அலம்பல்கள் மிகவும் சுவாரஸ்யமானவை. நடிகர் திலகத்தின் மோட்டார் சுந்தரம் பிள்ளை திரைப்படத்தில் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டராக குமாரி சச்சுவின் தந்தையாக தோன்றியிருப்பதுடன் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடமேற்று சிவாஜி கணேசனின் சுந்தரம் பிள்ளை கதாபாத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை அறிந்து கொண்டு அக்காட்சியில் கண்ணியம் காக்கும் வகையில் அமைதியாக நடித்து தன் நடிப்பாற்றலை நன்கு வெளிப்படுத்தியும் இருப்பார். குமுதம் திரைப்படத்தில் எம் ஆர் ராதாவுடன் இணைந்து நடித்திருப்பதுடன் காயமே இது பொய்யடா என்ற பாடலையும் பாடி நடித்திருப்பார். அது மட்டுமின்றி தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தில் ஜில் ஜில் ரமாமணியாக தோன்றி நகைச்சுவையில் நடித்த ஆச்சி மனோரமா அவர்கள் இப்படத்தின் காட்சிக்காக ஆடி பாடி நடித்த பாண்டியன் நானிருக்க என்ற பாடலில் எல் ஆர் ஈஸ்வரியின் பின்னணியில் மனோரமா பாட பாடலை எடுத்து கொடுக்கும் ஹார்மோனிய பாடல் கலைஞராகவும் எஸ் சி கிருஷ்ணன் பின்னணியில் ராமாராவ் பாடி அற்புதமாகவும் நடித்திருப்பார். மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் திருடாதே, தலைவன் படத்தில் பாம்புடன் மகுடி வாசிக்கும் வித்தை கலைஞராகவும், கணவன் திரைப்படத்தில் சுந்தரிபாய் மனோரமாவுடனும், சங்கே முழங்கு, ஒளி விளக்கு, ஆயிரத்தில் ஒருவன், புதிய பூமி, பட்டிக்காட்டு பொன்னையாவில் ஜெயலலிதாவின் தந்தையாகவும், ரகசிய போலீஸ் நூற்று பதினைந்து, நல்லவன் வாழ்வான், அன்பேவா உள்ளிட்ட வெற்றி திரைப்படங்கள் பலவற்றில் நடித்து சிறப்பித்திருக்கிறார்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் மோட்டார் சுந்தரம் பிள்ளை, லக்ஷ்மி கல்யாணம், இருவர் உள்ளத்தில் சரோஜா தேவியின் தந்தையாகவும், லாரி டிரைவர் ராஜா கண்ணுவில் காந்திமதி மனோரமாவுடனும் இணைந்தும் நிச்சயம் தாம்பூலம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் தன் நடிப்பாற்றலை நன்கு வெளிப்படுத்தியிருப்பார் எஸ்.ராமாராவ். ஜெமினி கணேசனுடன் இரு கோடுகள், எம் என் நம்பியாருடன் ஆதிபரா சக்தியிலும், ஏ வி எம் ராஜனுடன் டாக்டர் அம்மா, ஓ ஏ கே தேவருடன் சின்னஞ்சிறு உலகம், காசேதான் கடவுளடா திரைப்படத்தில் மனோரமாவின் சங்கத்தில் சுருளியுடன் இணைந்தும், ஜெய்சங்கருடன் இணைந்து பூவா தலையாவில் ஜவுளிக்கடை மேனேஜராகவும் மனோரமாவின் தந்தையாகவும் என கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களை தனது பண்பட்ட நடிப்பால் நடித்து சிறப்பித்திருப்பார் ஐயா எஸ்.ராமாராவ் அவர்கள். இருபது வயது இளைஞர்கள், அறுபது வயது தந்தை மற்றும் பலதரப்பட்ட வேடத்தை ஏற்று நடித்து அக்கதாபாத்திரத்தை மக்கள் மனதில் பதியும்படி செய்தார்கள். நடித்தார்கள் என்று கூறுவதை விட அப்பாத்திரமாகவே வாழ்ந்தார்கள் என்றுதான் கூற வேண்டும். டணால் தங்கவேலு, எஸ்.ராமாராவ் உள்ளிட்ட நாடகத்தாய் பெற்றெடுத்த அற்புத கலைஞர்கள் தங்களது வேடத்தை பாராது நடிப்பு மட்டும்தான் தங்கள் இலக்கு என்று கொண்டு வாழ்ந்ததாலேயே காலம் கடந்தும் இவர்களுடைய புகழ் இன்றும் மிளிர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. சிவகுமாருடன் சொல்லத்தான் நினைக்கிறேன், கமலஹாசனுடன் மங்கம்மா சபதம், சிம்லா ஸ்பெஷல், ரஜினிகாந்துடன் கழுகு உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்துள்ளார் ஐயா ராமாராவ் அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டு கலைவாணர் என் எஸ் கே, கலைஞர் கருணாநிதி, மக்கள் திலகம் எம்ஜிஆர் தலைமையில் கோயம்புத்தூரைச் சேர்ந்த நாகரத்தினம் அம்மாளை சீர்திருத்த முறைப்படி திருமணம் புரிந்தார் ஐயா ராமாராவ் அவர்கள். ராமாராவ் நாகரத்தினம் தம்பதியருக்கு ராஜாமணி, சாந்தி என்ற இரு மகள்களும் செல்வராஜ், சங்கர், சுந்தர் என்ற மூன்று மகன்களும் உள்ளனர். இதில் மூத்த மகள் ராஜாமணியைத்தான் நாடகம் மற்றும் திரைக்கலைஞரான நாஞ்சில் நளினி அவர்களின் மகன் ஜே செல்வம் அவர்கள் திருமணம் புரிந்துள்ளார். ஜே செல்வம் அவர்களும் ஜக்கம்மா, அவள் ஒரு தொடர்கதை உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்த திரைக்கலைஞராவார். ராமாராவின் மூன்றாவது மகனான சங்கர் அவர்கள் எம் எஸ் விஸ்வநாதன் குழுவில் கிட்டாரிஸ்டாக பணிபுரிந்தவர். அவர் தற்போது காலமாகிவிட்டார். நான்காவது மகள் சாந்தி நந்தகுமார் அவர்கள் மலேசியாவின் டத்தோ சாமிவேலுவின் உறவினர் டத்தோ மணியனின் மருமகளாவார். ஐந்தாவது மகன் சுந்தர் சிவாஜி புரொடக்ஷனில் ஆஸ்தான ஒளிப்பதிவாளர் ஏ அருணாச்சலம் மகளை திருமணம் புரிந்துள்ளார். திரைப்படங்களில் நடித்து வந்த ஐயா ராமாராவ் அவர்கள் நகைச்சுவை நாயகி ஆச்சி மனோரமாவின் கோல்டன் சிட்டி நாடக குழுவில் பிரதானமாக நடித்தும் வந்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு தமிழக அரசின் கலைமாமணி விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளார் ஐயா ராமாராவ் அவர்கள். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தே கொண்டு வாழ்ந்த ராமாராவ் அவர்கள் ஐயா தெரியாதையா என்ற அவருடைய பிரத்யேக வசனத்தைப் போலவே காலனின் சூழ்ச்சியால் தனக்கு மாரடைப்பு வரப்போகிற நிலையையும் அறியாதவராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டு ஜூன் நான்காம் தேதி புவி உலக வாழ்க்கை பயணத்தை முடித்துக்கொண்டு விண்ணுலகத்தை நோக்கி பயணப்பட்டார். இவ்வாறு தன் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிப்பாலும் வசன உச்சரிப்பாலும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த ஐயா ராமாராவ் அவர்கள் மறையவில்லை. தான் பதிந்துவிட்ட கலையின் தாக்கத்தால் இன்றளவும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் என்றால் அது மிகையும் இல்லை. இதுபோன்ற மறக்க முடியாத கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அறிந்து கொள்ள உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து மற்றவர்களும் அறிந்து கொள்ள பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றுமொரு மறக்க முடியாத நிகழ்விற்கு. நன்றி.